வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கான முழு வாழ்க்கை ரகசியத்தை இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு பொருந்துங்க. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய முழுமையான குணநலன்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் என்ன, உங்களுடைய திருமணம், தொழில், உங்களுக்கு என்ன மாதிரியான நலக்குறை, அதாவது நோய் வரும், நீங்கள் என்ன உணவுகள் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழிபாடுகள் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ சூப்பராக இருக்க போகுது, ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூணாவது நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் என்றைக்குமே யார்கிட்டையுமே எப்பவுமே உண்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த போலியாக வேஷம் போடுறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது உங்களுக்கு ஆகவே ஆகாது. அது எந்த மாதிரியான எதிர்வினைகள் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம். ஆனால் வாழும் காலம் என்றைக்குமே நேர்மையாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களில் உங்களை முதன்மையாக சொல்லுவாங்க. எப்போதுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பீங்க. பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி, ஃபினான்ஸு, பொதுவாக அவங்கள்ட்டிருந்து மனசிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வாங்குறது ரொம்பவுமே கடினமாக இருக்கும். ஊருக்குள்ளே சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிஞர்கள், அதோடு வந்து பெரிய மனிதர்களுடைய நட்பை நீங்கள் பெற்றிருப்பீங்க. தொழில் ரீதியாக அல்லது சுற்றுலா இது போல் நிறைய பயணங்கள் போகிறதுல ரொம்பவும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனாலேயே என்ன பண்ணுவீங்கன்னா, அடிக்கடி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு சொல்லிட்டு எப்பவுமே சுற்றிட்டே இருப்பீங்க. ஆன்மீகத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வெளியூர் கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்களில் போய் சாமி கும்பிட்றது, அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே எதையுமே நீங்கள் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு தன்னடக்கத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் நீங்கள். நீதி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவீங்க. எதுக்குமே பாரபட்சம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் அன்பை வந்து சரிசமமாக காட்டுவீங்க. சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் இப்படியெல்லாம் பார்க்காம எந்த பாகுபாடும் இல்லாத பழகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இந்த சமயம், சாஸ்திரம், வேதங்கள் படிக்கிறது ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற பழமொழி கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா பூமியை போல் ரொம்பவுமே பொறுமையாக இருக்கக்கூடியது. ஏதாவது பிரச்சனை உங்கள் முன்னாடி ஏதாவது அநியாயம் நடந்துருச்சுன்னா பூகம்பமாக வெடிப்பீங்க. அந்தளவு கோபம், பொறுமை ரெண்டுமே நாணயத்தின் இரு பக்கங்கள் போல் இருக்குங்க. உங்களுடைய நல்ல குணத்துக்காக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களை சுற்றி என்றைக்கும் இருப்பாங்க. என்றைக்கும் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று தேடல் அப்படிங்கிறது புத்தகம் மூலமாகவோ தொழில் ரீதியாகவோ தேடிட்டே இருப்பீங்க. நிறைய தகவல்கள் உங்களுக்கு நிறைய தெரியும். தெரிஞ்ச தகவல்கள் உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, உங்கள்ட்ட அட்வைஸ் கேட்குறவங்க அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா சொல்லி அவங்கள வந்து டெவலப் பண்ணுறதுல ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நம்முடைய இந்திய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இது எல்லாம் என்றைக்குமே விட்டுறக்கூடாது அப்படின்னு நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவீங்க. அதுக்கு அடிப்படையாக நீங்கள் அந்த மாதிரி வாழ்வீங்க. கலாச்சாரத்தை பின்பற்றி இந்த மாதிரி தான் நாம் வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழக்கூடியதில் ரொம்ப முதன்மையாக இருப்பீங்க. ரொம்பவுமே பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும்.
குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் அந்த மாதிரி நடந்துக்குவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து ஒரு கம்பல் பண்ணுவீங்க, இப்படி தான் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நிறையா எழுதுறது, படிக்கிறது இதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சில நண்பர்கள் இந்த எழுத்து பிடிக்குங்கிறனால பத்திரிக்கை துறையில் வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஹோட்டலில் வெளியில் மோஸ்ட்லி நீங்கள் வெளியே சாப்பிட மாட்டீங்க. ஒரு நேரம் சாப்பிட்லினா கூட வீட்டில் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பீங்க. அதை தான் விரும்புவீங்க. நிறைய பேர் அரசியல்வாதிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள meenarasi நண்பர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. தனிமை விரும்பியாக அதிகபட்சம் இருப்பீங்க. இந்த தோட்டம் துறவுன்னு சொல்லிட்டு பசுமையான இடத்துல விரும்பி வாழக்கூடிய மனம் உங்களுக்கு இருக்கும். ஜோதிடத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். கேட்குறதும் சரி கற்றுக்கிறதுக்கும் சரி ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்துலேருந்து சின்ன விஷயம், தொழில், ஃபேமிலி எல்லாத்துலேயுமே ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க. ஏதாவது ஒன்றில் பிரச்சனையாகி பட்டு திருந்துவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் பிடிவாதத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து சில விஷயத்தில் நீங்கள் திருந்துவீங்க, அந்த பிடிவாதத்தை விட்டுருவீங்க. எல்லோருக்கும் விரும்பும்படியாகவும் நீங்கள் செய்கிறது எல்லோருக்கும் எந்த தீங்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி பழகக்கூடியதில் கவனமாக இருப்பீங்க. உத்திரட்டாதி நண்பர்களுக்கு பாதவாரியான குணநலன்கள் அப்படின்னா, உத்திரட்டாதி ஒன்றாம் பாத நண்பர்களுக்கு நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சூரிய பகவானுங்க. உத்திரட்டாதி முதல் பாதத்துக்கு சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருப்பார் சூரிய பகவான். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் எல்லோருடைய அன்புக்கும் கட்டுப்படுவீங்க. அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் வந்து அதிகாரம் பண்ணி அவங்க அன்பை வாங்குறது அல்லது அதிகாரம் பண்ணி அவங்கள்ட்ட வேலையை வாங்குறது உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்காது. ரொம்பவுமே சாஃப்டாக நடந்துக்குவீங்க. எல்லோரும் நம்மகிட்டே அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்பீங்க. தவறு யாராச்சும் செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள ஃபஸ்ட்டு திருத்த பார்ப்பீங்க. முடியலனா நீங்கள் எப்படியோ போ அப்படி சொல்லி போட்டு அவங்கள விட்டு வாழ்க்கையில் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, அவங்கள விட்டு விலகிடுவீங்க. தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி அதை சிறப்பாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அதை செஞ்சு முடிக்கிறதுல நீங்கள் பேர் போனவங்க. அப்படி வித்தியாசமாக செய்கிறதோட மற்ற மனிதர்களுடைய கவனத்தை வந்து ஈர்த்து, ஓ பரவாயில்லையே இந்த வேலையை இப்படி கூட செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பாராட்டையும் வாங்கிடுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்தால் எதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற காசை கூட நீங்கள் போட்டு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அதனாலேயே நீங்கள் ஊருக்குள்ளே பெரிய ஆளாகவும் பெரிய மனிதனுடைய நட்பையும் நீங்கள் பெற்றிருப்பீங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையுமே எல்லோரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. வீட்டில், குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கை துணையோட உங்களுடைய குழந்தைகள்கிட்ட ரொம்பவுமே அன்பாக நடந்துக்குவீங்க. உத்திரட்டாதி இரண்டாம் பாத நண்பர்களுக்கு உங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதனுங்க. உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்து நவாம்ச அதிபதி கன்னி ராசியில் உச்சம் பெற்ற புதன் இருக்கார். உங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு இதிலிருந்து நீங்கள் விலக மாட்டீங்க.
நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போதே நிறைய போட்டி பந்தயங்களில் கலந்து நீங்கள் நிறையா பரிசு, பாராட்டு, இந்த மெடலு இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சமமான உரிமையை நீங்கள் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. முக்கியமாக ஆண்கள் மனைவிக்கு சம உரிமை கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு பார்த்து அந்த துறையில் அவங்கள மேன்மைப்படுத்தணும், அவங்கள ஊக்கப்படுத்தி அந்த துறையில் வந்து அவங்கள ஈடுபட வைப்பீங்க. தேசப்பற்று மொழிப்பற்று உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லை, நிறைய அட்வைஸ் பண்ணுவீங்க. அதன்படி நீங்களும் நடந்துக்குவீங்க. உங்களால் ஏற்றுக்க முடியாத எந்த விஷயத்தையுமே யாருக்கு அட்வைஸாக பண்ண மாட்டீங்க. அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லவும் மாட்டீங்க. யாராவது உங்களுக்கு வந்து நீங்கள் பரவாயில்ல ஆஹா ஓஹோனா அந்த புகழ்ச்சியை நீங்கள் விரும்பவே மாட்டீங்க. எந்த வேலையை தொடங்கினாலுமே அதை சிறப்பாக முடிக்க வேணுங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. நண்பர்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. உங்கள் குழந்தைகள்கிட்ட வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பார்த்துக்குவீங்க, அந்த மாதிரி பழகுவீங்க. குழந்தைங்க சொல்கிற கருத்தாக இருந்தாலுமே அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவீங்க. உங்களுடைய திறமைகள் எவ்வளோ திறமைகள் உள்ளே இருந்தாலுமே சமயம் வரும்போது உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உத்திரட்டாதி மூன்றாம் பாத நண்பர்களுடைய குணநலங்கள்னு பார்த்தா நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சுக்கிர பகவானுங்க. உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிர பகவான். சின்ன வயசுலேருந்தே நீங்கள் துருதுருன்னு இருப்பீங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டீங்க, பயங்கர ஆக்டிவாக இருப்பீங்க. எப்போதும் எதையாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும், சும்மா மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய மனிதர்கள் நீங்கள். நீங்கள் எல்லா வேலையும் துருதுருன்னு செய்கிறதுனாலையுமே கொஞ்சம் கூட சும்மா இருக்க மாட்டான், எப்பவும் ஓடிட்டே கிடப்பான்னு சொல்லிட்டு எல்லாத்தினுடைய கவனத்தை எளிதில் கவருவீங்க. அன்பாக ஆறுதலாக மற்றவங்கள பேசி எவ்வளவு கவலையாக இருந்தாலுமே அவங்கள மீட்டு கொண்டு வந்துடுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு குடும்பத்துலேயும் சரி, நண்பர்களும் சரி, சமுதாயத்துலேயுமே ஒரு தனி இடம் இருக்கும். எல்லாரும் உங்களை நேசிப்பாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எப்போவுமே உங்களை சுற்றி நிறைய பேர் இல்லைன்னா கூட ஒருத்தர் ரெண்டு பேராவது உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். தெய்வ பக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பசுமையான இடங்களில் வாழ பிடிக்கும். பசுமையான இடங்களில் நீங்கள் டூர் போகிற, சுற்றுலா போகிறதுக்கு அங்கே இருக்கிற கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்யணும், அங்கே போய் கொஞ்சம் நேரமாவது இருந்துட்டு வந்தால் மனசுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரது விரும்புவீங்க. கற்பனை திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த சினிமா, நாடகம், பாட்டு இதெல்லாம் ரொம்பவுமே ரசிப்பீங்க, நிறைய கற்றுக்குவீங்க, அதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கூட பிறந்தவங்களுக்கு தனி மரியாதை கொடுப்பீங்க. அவங்க மேலே எப்போவுமே ஒரு லவ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கூட பிறந்தவங்களுக்காக எதையும் செய்வீங்க. உங்களுக்கு இருக்கிறத கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கு அவங்க மேலே அன்பு இருக்கும். ஒன்று ரெண்டு லாங்குவேஜாவது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இரண்டு மூன்று மொழிகளையாவது நீங்கள் கற்றி வச்சுருப்பீங்க, அதில் திறமையாகவும் இருப்பீங்க. சில நண்பர்கள் பத்திரிகை துறையில் அதிகமாக வேலை செய்கிறதுக்கும் அந்த துறையில் பெயரும் புகழும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நாலாம் பாத நண்பர்களுக்கு உங்களுடைய குணநலங்கள் என்ன பார்த்தா நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவானுங்க. உத்திரட்டாதி நாலாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி இச்சக செவ்வாயின்னு சொல்லுவோம். அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பீங்க. உங்கள்கிட்ட விவாதம் பண்ணி யாருமே ஜெயிக்க முடியாது. உங்களுடைய கண்கள் எல்லோரையும் கவரும் வண்ணமும் ஒரு மேக்னெட்டிக் ஐன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய கண்கள். அடிக்கடி நீங்கள் கோவப்படுவீங்க.
எவ்வளோ கோவப்பட்டாலும் அடுத்த செகண்ட் நீங்கள் அமைதியாக மாறிக்குவீங்க. நல்ல குணம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டு அழுகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். உங்களுக்கும் வந்து கலாச்சாரத்தின் மேலே அளவு கடந்த அன்பும் மதிப்பும் இருக்கும். நீங்கள் கலாச்சார முறைப்படி தான் வாழ்வீங்க. போட்டித் தேர்வு, இந்த ஜல்லிக்கட்டு, சைக்கிள் ஓட்டுறது, இந்த ரேக்லா ரேஸு, குதிரை ஏற்றம், இந்த மாதிரி விளையாட்டில் ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். அது சம்மந்தமான வீரர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேரண்ட்ஸு, வாழ்க்கை துணை, குழந்தைகள் எல்லாத்துட்டையும் வந்து அன்பும் கனிவோடு நடந்துக்குவீங்க. யாரையும் வந்து கனிஞ்சு பேச மாட்டீங்க, திட்ட மாட்டீங்க. எதையுமே அன்பால் சொல்லி புரிய வைப்பீங்க. அன்பால் அனைவரும் கவரக்கூடிய மனிதர்கள். ஊருக்குள்ளே என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த முதன்மையாக நின்று நடத்துவீங்க. அந்த நிகழ்ச்சிகளில் ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பீங்க. எப்பேற்பட்ட ஒரு உதவியினாலும் தயங்காமல் செய்வீங்க. ஏதாச்சும் ஒரு ரோட்டில் கீழே விழுந்துட்டா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ஓடி போய் முதல்ல தூக்குறது நீங்களாக தான் இருக்கும். எப்பவுமே துடி துடிப்பாக இருப்பீங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு திங்கிங்கில் இருந்துட்டு இருப்பீங்க. குழந்தைங்க எந்த தவறும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் பிடிவாதமாக இருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிக்க மாட்டீங்க. குழந்தைங்களும் சரி, வீட்டில் யார் தப்பு பண்ணாலும் தப்பு அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக சொல்லுவீங்க, அன்பாக சொல்லுவீங்க. அடுத்ததாக உங்களுக்கான தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் முன்னேற்றம் நல்லா இருக்குது, அல்லது என்ன மாதிரியான தொழில் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க அப்படிங்கிறத, உங்களோட பிஸ்னஸ் என்ன செஞ்சிட்ருப்பீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் எந்த தொழில் பண்ணாலுமே அதில் சூப்பராக சீக்கிரம் அதை பிக்கப் பண்ணி பெரிய லெவலில் முன்னேற்றத்துக்கு வந்துடுவாங்க, வளர்ச்சி கொண்டு வந்துடுவாங்க அந்த தொழிலில். குறிப்பாக நீங்கள் உணவு சம்பந்தமான தொழில் உங்களுக்கு நல்லா செட் ஆகும், அது நல்லா வளர்ச்சி கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து உணவு சம்மந்தமான தொழில்கள் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். உணவு தொழில் உங்களுக்கு ஒத்து போகுங்க. பயணங்கள் தொடர்பான தொழில் செய்கிறது, அதாவது அயல் நாட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, நீங்கள் மார்க்கெட்டிங் இங்கே வெளி மாநிலங்களுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றது, அல்லது இங்கேருந்து ஒரு ப்ராடக்ட் கொண்டு போய் அங்கே விற்றுட்டு வர்றது, இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு செட் ஆகும். அதுலேயே வந்து ட்ராவல்ஸ் வச்சு பண்ணுறவங்க, இந்த வாடகைக்கு கார் வச்சுக்கிறவங்க, பஸ் வச்சுக்கிறவங்க, இந்த மாதிரியான தொழில் நல்லாயிருக்கும். ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது, டிரான்ஸ்போர்ட்டு, லாரி பிஸ்னஸ் வைக்கிறாங்க இல்லையா, போய் சரக்கை வந்து வெளி மாநிலத்தில் போய் சரக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறது, அல்லது வாடகைக்கு ஓட்டுறது, டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வழக்கறிஞர்கள், அதாவது அட்வொகேட்ஸ், வக்கீல், அடுத்தது ஆசிரியர், அடுத்து வந்து இந்த மேடை பேச்சு இருக்கிறவங்க, அடுத்ததாக மேடை பேச்சு அல்லது சொற்பொழிவு ஆற்றுறவங்க, ஆன்மீகம் சம்பந்தமான சொற்பொழிவு, சொற்பொழிவு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது பேச்சை வந்து தொழிலாக செய்கிறவங்களுக்கு. அடுத்தது இது மாதிரியான நாடகம், பட்டிமன்றம், இது மாதிரியான பிஸ்னஸில் இருக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, நீதிபதி, டாக்டர்ஸு, மருத்துவ உபகரணங்கள், இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் விற்கிறவங்க, மருந்து கடை வச்சுக்கிறவங்க, அதுலேயே வந்து நாட்டு மருந்து கடை, மொபைல் கடை, பத்திரிகை துறை, அதுலேயே வந்து இந்த யூடியூப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஊடகத்துறைன்னு சொல்லுவோம், எல்லாமே இதெல்லாமே உங்கள் பிஸ்னஸ் வரும். அதுலேயே வந்து கலைத்துறை சார்ந்த இந்த நடிப்பு, பாட்டு, இசை, இந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் அதிகபட்சம் இறப்பீங்க. இந்த மாதிரியான துறைகளை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் அடையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு அடுத்ததாக திருமணம். உங்களுக்கு என்ன நட்சத்திர வாழ்க்கை துணை வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆயில்யம் கேட்டை நட்சத்திரம் கொண்டவர்களை நீங்கள் வாழ்க்கை துணையாக அமைச்சுக்கலாம். அடுத்ததாக ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வாழ்க்கை துணையாக அமையிறது அப்படிங்கிறது ஒரு நிறைவான வாழ்க்கையை தரும். நீங்கள் ஏதாவது சோர்ந்து போகிற நேரங்களில் கூட உற்சாகத்தை கொடுத்து தட்டி கொடுத்து உங்களை அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பண்ணி உங்களை ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடியதுக்கு இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் உதவிக்கரம் நீட்டுவர்களாகவும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு ஒத்துப்போகும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் பொருந்தாத நட்சத்திரம் அல்லது விளக்க வேண்டிய நட்சத்திரம்னு பார்த்தா பூச நட்சத்திரம், அனுசம், பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, பிஸ்னஸ்ஸு இதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் உங்களோட ஒத்து போகாது. இது ஆகாதுன்னு சொல்ல முடியாது, ஒத்து போகாதுன்னு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன அந்த இழுபறியாகவே போயிட்டுருக்கும். உத்திரட்டாதி நான்கு பாத நண்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நலக்குறை, அதாவது நோய், என்ன நோய்கள் நீங்கள் சந்திப்பீங்க அதிகபட்சம்னு பார்த்தா கால் சம்பந்தமான நோய், இந்த பாதத்தில் வலி வர்றது, அடிக்கடி பாதத்தில் அடிபடுறது, பாதத்தில் வீக்கம் இருக்கிறது, மூட்டுகளில் வீக்கம் வர்றது, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, மலச்சிக்கல், தொற்று நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள், இந்த அரிப்பு, படை, படர்தாமரை போன்ற நோய் வர்றது, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அதுபோக இந்த உணவு பழக்க வழக்கம் மற்றும் கால்நிலை காலநிலை சூழ்நிலையாக வரக்கூடிய சில நோய்கள், அதாவது உயர் ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம், சளி, காய்ச்சல் இதெல்லாம் பொதுவாக எல்லா இடத்துக்கும் வர்றது. பட் ஆனால் இந்த நோய்கள் வந்து உங்களுக்கு நார்மலாக நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். உத்திரட்டாதி நண்பர்கள் நீங்கள் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள்னு பார்த்தா ரத்தம் சுத்தம் செய்யக்கூடிய உணவுகள், கல்லீரல் அதோட உங்கள் பிரெயினுடைய செயல்பாட்டிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவுகள் நீங்கள் அதிகமாக சாப்பிட்ணும். அதுவும் கோதுமை நிறையா சாப்பிட்ணும். அரிசி, ஓட்ஸு, ஆப்பிள் சாப்பிட்றது, திராட்சை, ஆரஞ்சு பழம், எலுமிச்சை, ப்ளம்ஸு, அதோட காய்கறிகள் நிறைய காய்கறிகள் சாப்பிட்ணும். கீரை வகைகள் நிறைய சாப்பிட்ணும். பீன்ஸு, பேரிச்சம்பழம், இயற்கையாக கிடைக்கக்கூடிய வெல்லம், சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கணும். ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவுகள்னு பார்க்கக்கூடியதை அதிகமாக நீங்கள் காப்பி குடிப்பீங்க, காப்பி கட் பண்ணணும். அதிகமாக எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள் நிறையா விரும்பி சாப்பிடுவீங்க, அதையும் கட் பண்ணணும். ஈஸ்ட் உணவுகள், துரித உணவுகள்னு சொல்லக்கூடிய பீஸா, பர்கரு, பிரெட் வகைகள் இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணணும். அதிகமாக உணவில் உப்பு சேர்த்துக்காதீங்க, அதிகமாக இனிப்பு வந்து சேர்த்திக்காதீங்க. இந்த சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளை சர்க்கரையை நீங்கள் உபயோகப்படுத்தாதீங்க. இதை கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. கல்லீரல் சம்பந்தமான நலக்குறைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறனால அதிகமாக அந்த வெத்தலை பாக்கு போடுறது, புகையிலை போடுறது, புகை பிடிக்கும் பழக்கம் இருந்தால் விடுறது, மது அருந்தும் பழக்கம் இருந்தால் விடுறது, இதெல்லாமே வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த மாதிரி பழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விட்டுருங்க. மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கை முழுதும் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யணும், என்ன எந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சால் பெரிய அளவில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு பார்த்தா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நான்கு பாத நண்பர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாத நண்பர்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரம்னு பார்த்தா மயிலாடுதுறையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ அபயாம்பிகை உடனமர் மயூரநாதரை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போதும் தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போதும் வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் அருமையான பெரிய ஏற்றங்களையும் பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். உத்திரட்டாதி இரண்டாம் பாத நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் வழிபாடும், அங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஹாட்சன் பேட்டைன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய அலமேலு மங்கை உடனமர் ஆதிகேசவ பெருமாளை வணங்குவதும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய தடை, பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை இவங்க சரி பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிக்கங்க. உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் திருச்சேரையூரில் இருக்கும் அருள் தரும் சாரநாயகி உடனமர் ஸ்ரீ சாரநாத பெருமாளை வணங்குவது வாழ்வில் அனைத்து வளங்களையும் உங்களுக்கு பெற முடியும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்த நண்பர்கள் மருதமலையிலிருந்து அருள்பாலித்து கொண்டு இருக்கும் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது உங்களுடைய அத்தனை நன்மைகளையும் கொடுக்கும். அப்படிங்கிறனால முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெற முடியும். அப்படின்னால உத்திரட்டாதி நான்காம் பாத நண்பர்கள் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது தகவல் தான். இதில் இன்னும் தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.